Bigg Boss நிகழ்ச்சியுடைய பதினேழாவது நாளுக்கான மூன்றாவது ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரொமோவில் அபிநய் மற்றும் பாவனி இவங்க ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி ஒரு மிகப்பெரிய சண்டை போடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரொமோவில் ஸ்டார்டிங்கில் பாவனி வந்து ஆக்ரோஷமாக உள்ளே வராங்க. பெட்ரூமில் உட்காந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது வருண் கிட்ட வந்து, வருண் நீ வந்து என்னை வந்து தப்பு தப்பாக பேசுன அப்படின்னு சொல்லிட்டு அபிநய் வந்து என்கிட்ட சொன்னார். நான் வந்து முகத்துக்கு பின்னாடி எதாக இருந்தாலும் பேசிடுவேன், எனக்கு வந்து முகத்துக்கு பின்னாடி பேசுகிறதெல்லாம் சுத்தமாக வராது. இவங்க வந்து கண்டிப்பாக சொன்னாங்க, வருண் உன்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து எதையுமே மூஞ்சி முன்னாடி சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன், இவங்க வந்து கண்டிப்பாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடித்து மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வார கேப்டனாக சிபி தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ சிபி வந்து இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிநய் மற்றும் பாவனி இவங்க ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த டைமில் கூட பாவனி வந்து ரொம்பவே கோவமாக எல்லாத்தையுமே பற்றி என்கிட்ட வந்து தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க, தைரியம் இருந்தால் அவங்க ஏன் அந்த இடத்துல வந்து ஒத்துக்க மாட்றாங்க, அவங்கள ஒத்துக்க சொல்லுங்கள், இது வந்து ஒரு கேம் தானே, ஏன் வந்து அவங்க சமாளிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைமில் அபிநய் வந்து ஏதோ ஒன்று பேச வராரு, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாவனி அந்த இடத்துல இருந்து வெளில போயிடுறாங்க. ஸோ இந்த ப்ரொமோ வந்து முடியுது. இந்த பிக் பாஸ் சீசன் ஃபைவ் ஆரம்பித்ததுலேருந்து அபிநய் மற்றும் பாவனி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு நல்ல பாண்டிங் வந்து இருந்துச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வெளியில் நடக்கிற நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிட்டாங்க. இப்படி தான் ரொம்பவே ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. இப்போது இந்த பிக் பாஸ் வீட்டில் லக்ஸரி பட்ஜெட் டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. பஞ்சதந்திரம் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் தான். ஸோ வீட்டில் வந்து அந்த விலை உயர்ந்த நாணயங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ யார் வந்து அந்த நாணயத்தை வந்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் பவர் வந்து கிடைக்கும், இந்த நாமினேஷன்லேருந்து வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முயற்சியில் அதை வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த நாணயங்களுக்கான கைப்பற்றுதல் முயற்சி வந்து இந்த நாமினேஷனில் இருக்கிறவங்க ரொம்பவே தீவிரமாக இறங்கி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அபிநய் மற்றும் பாவனி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சண்டை வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த சண்டை வந்து ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோடில் தான் தெரியும். இந்த பிக் பாஸ் வீட்டில் பாவனி பற்றி சொல்லணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து ரொம்பவே அமைதியாக இருந்தாங்க. ராஜு சொல்கிறப்ப கூட உங்களுடைய லாங்குவேஜ் வந்து எங்களுக்கு வேறு மாதிரி புரியுது, எங்களுடைய லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி புரியுது, அதனால தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது அப்படிங்கிற மாதிரி பலமுறை சொல்லியிருந்தார். ஒருவேளை அபிநய்க்கும் பாவனிக்கும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு லாங்குவேஜ்னால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஆயிருக்குமா? அதே போல் பாவனியை பொறுத்தளவில் தான் வேலை செய்கிற இடத்துல யாருமே இருக்கக்கூடாது, எல்லாருமே வந்து ஒதுங்கி போயிடணும், ஸோ அந்த கிரெடிட் வந்து நமக்கு மட்டும் தான் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான் கடைசி வாரத்துலேருந்து நமக்கு தெரிய வந்துச்சு. எப்போவுமே ஒன்று சோகமான கதையை சொல்லி ஒரு சிம்பதியை வந்து கிரியேட் பண்ணுறாங்க, இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வாக்குவாதம் வந்து பண்ணுறாங்க. ஸோ பாவனியோடைய கேரக்டரை வந்து புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் தான் பாவனியோடைய உண்மையான முகங்கள் வந்து வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த சண்டை வந்து எப்படி முடிய போகுது, இல்லை அப்படின்னா ப்ராங்க்னு சொல்லி முடிச்சிட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம்.